தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தினுடைய 26ஆம் ஞாயிறு நம்மை சுற்றியுள்ள ஏழைகளிடம் நாம் கருணை கொண்டவர்களாக இருக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஏழை லாசருசும் பணக்காரரும் வாழ்கின்றார்கள். பணக்காரன் மேசையிலிருந்து சிந்துகின்றவற்றை நாய்க்குட்டிகள் கூட உண்ணுகின்றன. ஆனால் அதே அந்த ஏழை லாசருஸ் அங்கிருக்கின்ற நிலையிலே நாய்கள் வந்து அவனுடைய புண்களை கூட நக்கும். அவனுக்கோ உணவில்லை. அந்த பணக்காரனுக்கோ லாசருஸின் மீது கருணை இல்லை. இப்படிப்பட்ட நிலையை இயேசுநாதர் சாடுகின்றார். அன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது ஆமோஸ் இறைவாக்கினர் கடுமையாக பணக்காரர்களினுடைய நெறிமுறைகளையும் வாழ்வியல்களையும் சாடுகின்றார். ஏழைகள் மீது அக்கறை கொள்ளாத பணக்காரர்களை கடும் கண்டனம் கொண்டு அவர்களுக்கு எப்படிப்பட்ட பழி நேரிடும் என்பதனையும் எடுத்துரைக்கின்றார். ஏழைகள் மீது அக்கறை கொள்ளாதது ஒரு குற்றமா என்றால் குற்றம்தான். ஏனென்றால் ஆன்மாவுக்கு அறிவு என்பது அந்நியமல்ல. நாம் அனைவரும் ஆன்மாக்கள் தான். நான் என்பது எது? இந்த உடம்பா, உயிரா, நான் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வமா, பதவியா, சொத்துக்களா? எது நம்மை நான் என்பதற்கு அழைத்து செல்லுகின்றது? நான் என்பதெல்லாம் இவையல்ல, மாறாக நான் என்பது எனது ஆன்மாதான். நாம் அனைவரும் ஆன்மாக்கள் தான். ஆன்மாக்கள் அறிவோடு செயல்பட வேண்டும். அதனாலதான் நம்ம கிட்ட யார் எப்படி சொல்லி திட்டுனாலும் நமக்கு கோபம் வராது. அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டா உடனே கோபம் வரும். ஏன்னா ஆன்மாவுக்கு அறிவு என்பது அந்நியமல்ல. ஒரு அருவியிலே இருக்கின்ற ஒரு பாறையிலே பாசானது படிந்து படிந்து அந்த பாறையினுடைய பொலிவு போய்விடுகின்றதோ, அதுபோல நம் ஆன்மா அறிவு ஒளியாக இருந்தாலும் கூட அதன் மீது ஆசை என்கின்ற பாசமானது படிந்து படிந்து அந்த ஒளியானது மங்கிவிடுகின்றது. எனவே ஆன்மாக்களாகிய நாம் அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டும். இந்த அறிவு என்பது அன்பையும் தாண்டிய ஒரு அறம். சாதாரணமாக அன்பை எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது ஒரு சிங்கம் வேட்டையாடி தன்னுடைய குட்டிகளுக்கு உணவு கொடுக்கும். சிங்கம் தன்னுடைய குட்டிகளுக்கு அன்பு காட்டுகின்றது. ஆனால் இன்னொரு உயிரை கொன்று கொண்டு வந்து உணவு கொடுப்பது என்பது அறம் அல்ல. நாமும் மிருகம் அல்ல. நான்கு அறிவு மட்டுமே உள்ள காகமானது ஒரு பறவை கரைந்து உண்ணுகின்றது. நாம் ஆறறிவு கொண்டவர்கள் என்று சொல்லுகின்றோமே, நம்மிடம் பகிருகின்ற பண்பு என்பது இருக்கின்றதா? இந்த பகிராமையினால்தான் பற்றாக்குறையானது ஏற்படுகின்றது. பகிராமை ஏன் நம்மிடம் இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, ஆசையே முக்கிய காரணமாக அமைகின்றது. அதனால்தான் பவுலடியார் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே திமோத்தேயுவுக்கு சொல்லுகின்ற அறிவுரையிலே முதலாவது அறிவுரையாக அவர் கூறுவது ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று திமோத்தேயுவுக்கு அவர் அறிவுறுத்துகின்றார். திருமூலர் சொல்லுகின்றார், ஆசையருமின் ஆசையருமின் ஈசன் மீதும் ஆசையருமின். ஆசை இல்லாததனுடைய ஒரு எல்லையை கடந்து அவர் சொல்லுகின்றார். வள்ளுவத்திலே பார்க்கின்றோம், அறத்துப்பாலினுடைய முடிவிலே பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுவது மெய்யுணர்தல். துறவரத்திலே மெய்யுணர்ந்த பிற்பாடு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் அவா அறுத்தல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை வைத்திருக்கின்றார். நாம் ஆசை அறுக்க வேண்டும். அதனை மிஞ்சியும் நமக்கு துன்பம் வரும். எப்படி என்றால் ஊழ் என்று அதனை முடிக்கின்றார். அறத்தை தான் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அதனால்தான் இல்லறம் துறவரம் என்று நம் வாழ்வை இரண்டு பெரும் பிரிவுகளாக நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். திருமணம் செய்து வாழ்வதும் துறவு பூண்டு வாழ்வதும் எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது அறம். நம் வாழ்வு முழுவதுமே அறம், அறத்திற்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதனை நமது முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். திருவருட்பாவிலே உரைநடை பகுதியிலே மனுமுறை கண்ட வாசகம் வள்ளலார் எழுதியிருக்கின்றார். மனுநீதி சோழனுடைய கதை, அதாவது ஒரு பசுவினுடைய உணர்விலே தன்னை பொருத்தி தன் மகனை அந்த தேர்காலிலே பலியிடுகின்றான். உயிருக்கு உயிரைத்தான் சமமாக கொடுக்க வேண்டும், அதுதான் அறம் என்று. அவனுடைய அமைச்சர்கள் எல்லாம் என்னென்னவோ சொல்லி பார்த்தார்கள். ஒரு மாட்டிற்காக வந்து இப்படி செய்வதா? இதுவரை மனிதன் கூட நான் வைத்திருந்த ஆராய்ச்சி மணியை ஒரு முறை கூட ஒழித்ததில்லை. ஆனால் இந்த பசு வந்து இந்த ஆராய்ச்சி மணியை ஒழித்திருக்கிறது, அதற்கான தண்டனையை நான் வந்து அனுபவித்தே தீர வேண்டும் என்று அறம் சார்ந்து நிற்கின்றதாக நாம் பார்க்கின்றோம். திருவருட்பாவிலே ஆசையை அறுப்பதற்காகவே ஒரு மந்திரத்தை அவர் எழுதியிருக்கின்றார். வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும்பெரும் பொருளே, பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. நாம் இந்த உலகில் வாழ்வதற்கு காரணம் நம்மால் செய்யப்பட வேண்டிய அறத்தினை நாம் செய்து முடிக்க வேண்டும். மாசிடோனியாவிலே மக்கள் எல்லோரும் சாறை சாறையாக அரண்மனையை நோக்கி வருவது போல் அவர்கள் நடந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். மாவீரன் அலெக்சாண்டர் இந்த உலகத்தையே ஒரே கொடியின் கீழ் கொண்டு வந்தவன். தன்னுடைய ராஜ உடுப்பிலே அவன் அங்கே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள் தன்னைத்தான் காண வருகின்றார்கள் என்று நினைத்து தன்னுடைய உடுப்பை அவன் சரி செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் மக்கள் அவனை கடந்து செல்லுகின்றார்கள். அப்பொழுது தன்னுடைய அமைச்சரை நோக்கி கேட்கின்றான், இந்த மக்கள் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக யாரை தேடி செல்லுகின்றார்கள்? மன்னன் நான் இங்கே இருக்கின்றேன், அவன் இதுபோல் ஒரு ஞானி ஒருவர் இங்கே இருக்கின்றார், அவரையெல்லாம் அம்மக்கள் பார்க்க செல்லுகின்றார்கள். என்ன காரணத்தினால் அவர்கள் அவரை பார்க்க செல்லுகின்றார்கள்? அந்த ஞானியை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த அமைச்சன் அந்த ஞானியிடம் சென்று, மன்னர் உன்னை அழைக்கின்றார் என்று சொல்லுகின்றான். அதற்கு அவர், நான் மன்னரை பார்க்க வேண்டும் என்று சொல்லவில்லையே என்கின்றார். மீண்டுமாக அமைச்சர், மன்னர் உன்னை காண விரும்புகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது, என்னை காண வேண்டுமென்றால் மன்னனை இங்கு வர சொல் என்று சொல்லுகின்றார். இதை போய் சொன்ன உடனே அலெக்சாண்டர் ஞானியை பார்ப்பதற்காக புறப்படுகின்றார். அவ்வாறு புறப்பட்டு வருகின்ற பொழுது சூரிய ஒளியிலே அந்த ஞானியானவர் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டே இருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு நேராக வந்து நிற்கின்ற பொழுது இந்த குதிரையினுடைய நிழலானது புத்தகத்தை படிப்பதற்கு அந்த சூரிய ஒளியை மறைக்கின்றது. நான் வாசித்துக் கொண்டிருக்கின்றேன், மூடனே சற்று குதிரையை தள்ளி அந்த புறம் நிறுத்தும், ஏனென்றால் இந்த குதிரையினுடைய நிழலானது ஒளியை மறைப்பதால் இந்த புத்தகத்தை என்னால் வாசிக்க முடியவில்லை என்று சொல்லுகின்றார். அப்போது அலெக்சாண்டர் குதிரையை விட்டு இறங்கி, நான் தான் இந்த நாட்டினுடைய மன்னன், மக்கள் என்னை காணாமல் உன்னை காண வருவதற்கு என்ன காரணம் என்று ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் உள்ளது என்று சொல்லுகின்றான். நீ வாள்முனையால் மண்ணை வென்றவன், நான் நூல் முனையால் என்னை வென்றவன். நீ வாள்முனையால் 1000 பேரை கொன்றாய், நான் நூல் முனையால் 1000 பேரை வாழ வைத்தேன். இது ஒன்றுதான் வித்தியாசம் என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்தை ஆள்வது வெல்வது என்பது எல்லாம் நாம் முதலில் நம்மை வெல்ல வேண்டும், நம் எண்ணங்களை வெல்ல வேண்டும், நம் உணர்வுகளை வெல்ல வேண்டும். அவ்வாறு நாம் வென்று விட்டோம் என்றால் பிறரை நாம் வாழ வைக்க முடியும். அவ்வாறு வாழ்விக்கின்றவர்கள்தான் இன்று புனிதர்களாக, ஞானிகளாக, சித்தர்களாக இருக்கின்றார்கள். பிறர் மீது அக்கறை கொண்டவர்கள்தான் அப்படிப்பட்ட மேன்மையான நிலைகளுக்கு செல்லுகின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கடவுள் நிலையை அறிந்து அம்மயமாகின்றார்கள், கடவுள் மயமாகின்றார்கள், கடவுளாக இருக்கின்றார்கள், மரணம் இல்லாமல் வாழுகின்றார்கள். நம்மோடு இருக்கின்றவர்களை கவனித்துக் கொள்ளுவது, அவர்களுக்கு கருணை காட்டுவதுதான் முக்கியம். அதனால்தான் நாம் செய்கின்ற யோகம், தவம், ஞானம், விரதம் இதை அனைத்தையும் தாண்டி மோட்ச வீட்டினுடைய திறவுகோல் என்று ஜீவகாருண்யத்தை மட்டுமே வள்ளலார் முன்வைக்கின்றார். உயிர்கள் மீது நாம் கருணை கொண்டு நம்முடன் இருக்கின்றவற்றை நாம் பிறரோடு பகிர்ந்து வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டும்தான் நம்மிடம் எதிர்பார்க்கப்பட்ட அறமாகவும் நம் வாழ்வில் நாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு கடமையாகவும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்வை பார்ப்போம். மரணம் நமக்கு நேரிட்டால் அந்த பணக்காரனை போல நாம் புதைக்கப்படுவோமா? அல்லது லாசருஸை இறை தூதர்கள் மோட்சத்திற்கு எடுத்து சென்றார்களே, அதுபோல் நாம் எடுத்து செல்லப்படுவோமா? சற்று சிந்திப்போமா? தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.